நீதிபதி பதவி சாதாரணமானது அல்ல. யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் நீதிபதியின் கண்ணுக்கு மதம் தெரியக்கூடாது, நீதிபதியின் கண்ணுக்கு ஜாதி தெரியக்கூடாது, நீதிபதியின் கண்ணுக்கு இவன் உள்ளூர்காரனா வெளியூர்காரனா தெரியக்கூடாது, அவன் உள்நாடா வெளிநாடா தெரியக்கூடாது, இவன் நம்ம ஆளா வேற மொழியா தெரியக்கூடாது. ஒரு நீதிபதி பாரபட்சங்களுக்கு அப்பாற்பட்டவன். இவர்கள் நீதி தேவதை என்று ஒரு பொம்மையை வைத்து, ஒரு பெண்ணை வைத்து கருப்பு துணியிலே கண்ணை கட்டி வைத்திருப்பார்கள். எதற்கு கட்டினார்களோ என்ன விளக்கமோ, ஒன்று மட்டும் உண்மை, நீதிக்கு கண் தெரியாது. அதாவது இந்த மதமா என்று பார்க்காது, இந்த ஜாதியா என்று பார்க்க கூடாது, இவன் நம்மாளா அடுத்த ஆளா என்று பார்க்க கூடாது. இதுவெல்லாம் ஒரு நீதிபதிக்கு முன்னாலே இருக்கிற. காதி ஷுரைஹ் ரஹிமகுல்லா நாற்பத்தி ஏழு வயதிலே நீதிபதியானார்கள். அறுபது வருஷ காலம் நூத்தி ஏழாவது வயது வரை நீதிபதியாக இருந்தார்கள். அறுபது வருஷ காலம் பல்வேறு கலீஃபாக்களின் காலத்தில் இஸ்லாமிய உலகின் மிகப்பெரிய நீதிமான், உச்ச நீதிமன்ற நீதிபதி காதியுல் குதாத் அவர்கள் வழியாக இந்த உலகத்தில் நீதிபதிகள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்கிற பாடம் சொல்லித் தரப்படுகிறது. ஒரு யூதருக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கும் இடையிலே வழக்கு. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், போரிலே பயன்படுத்தும் என் கவச சட்டையை அவன் திருடிவிட்டான். அவன் சொல்லுகிறான், அந்த கவச சட்டை என்னுடையது, அலியுடையது அல்ல. இரண்டு பேருமே வருகிறார்கள். நீதிபதி காதி ஷுரை ரஹிமகுல்லா காதி ஷுரைக்கு விசாரிக்கிறார்கள். அலியை பார்த்து கேட்கிறார்கள், நாட்டின் ஜனாதிபதியை குற்றவாளி கூண்டுக்குள்ளே கொண்டு நிறுத்தி விசாரிப்பதற்கு ஒரு துணிவு வேண்டும். அந்த துணிவு ஷுரைஹ் அவர்களிடத்திலே இருந்தது. கவசச்சட்டை உங்களுடையதுதான் என்பதற்கு உங்களிடம் என்ன ஆதாரம் இருக்கிறது? என்னுடைய மகன் ஹசன் ஆதாரம் ரதியல்லாஹு அன்ஹு, ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு ஆதாரம். நீதிபதி சொன்னார், மகனின் சாட்சியம் தந்தைக்காக கோர்ட்டிலே ஏற்கப்படாது. சத்தம் போட்டார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு, சுப்ஹானல்லாஹ், ரஜுலும் மின் அஹ்லில் ஜன்னah லா தஜூசு ஷஹாதத்துஹு. சொர்க்கவாசிகளில் ஒரு மனிதர் ஹசன், சொர்க்கவாசி என்று சொல்லப்பட்டவர், அவர் சாட்சியம் சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா? நீதிபதியாக இருப்பவர் உடனே சொன்னார், சொர்க்கவாசி அவர் சாட்சி ஏத்துக்கணுங்கிறதெல்லாம் மறுமையில, துனியாவுல இங்க கோர்ட்ல அதெல்லாம் ஏத்துக்க மாட்டோம். வேற சாட்சி இருக்கா? இல்லை. தீர்ப்பு செய்து விட்டார்கள், கவச சட்டை அவனுக்கு யூதனுக்கு உள்ளது என்று. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், இவ்வளவு தூரம் ஒரு ஜனாதிபதியை பயப்படாத அளவுக்கு தீர்ப்பு செய்கிற உங்களை நான் இந்த நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியாக ஆக்குகிறேன்.
உண்மையை சத்தியத்தை எடுத்துரைத்த காதி சுரைகுக்கு முன்னால் கவசச்சட்டை திருடியது என்று ஒப்புக்கொண்டவன் இஸ்லாமானான் என்கிற வரலாறு காதி சுரைக் அவர்களின் நீதியின் நெடும் பயணத்தில் ஒரு மைல்கல். ஒரு நீதிபதிக்கான தகுதி தராதரங்களை குறித்து அவர்கள் பேசிய வார்த்தைகள் இந்த உலகத்தில் நீதிபதிகளுக்கான பாடங்கள். ரெண்டு பேர் அமர்ந்திருந்தார்கள். இந்த நீதிபதி காதி சுரைக் அமர்ந்திருக்கிறார். பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய மார்க்க அறிஞர் அல்லாமா ஷாபி ரஹிமகுல்லா அவர்கள் அமர்ந்திருக்கிறார். ஷாபி ரஹமத்துல்லாலிகளும் சுரைக் அவர்களும் அமர்ந்திருக்கிற போது ஏதோ ஒரு வழக்குக்காக ஒரு பிரச்சனைக்கு ஒரு பெண்மணி அழுது கொண்டே வருகிறார். ஓடோடி வருகிறார், அழுது கொண்டே வருகிறார். அழுவதை பார்த்த நீதிபதிக்கு பக்கத்திலே இருந்த அல்லாமா ஷாபி ரஹமத்துல்லாஹி அலிகி கொஞ்சம் பரிதாபப்பட்டு, மாறாக இல்லாம துலூமா, இந்த பெண் பாவம், கணவனால் பாதிக்கப்பட்டு இப்படி அழுது ஆர்ப்பரித்துக் கொண்டே வருகிறாள், பாவம், அவளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டும், பார்த்து தீர்ப்பு செய்யுங்கள் என்றார். காதி சுரை பழுத்த நீதிபதி இஸ்லாமிய உலகில் அவர் சொன்னார், எந்த முடிவும் தெளிவா தெரியறதுக்கு முன்னாடியே பரிதாபப்பட்டுறாதீங்க. இது காதி சுரைக்கு சொன்ன வார்த்தை. ஏன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொன்று கிணத்துல போட்டுட்டு அவர்களை கிணத்துல தள்ளி விட்டுட்டு திரும்ப வந்த சகோதரர்கள் ஓநாய் தின்று விட்டதுன்னு வந்து அவங்க தகப்பனார்ட்ட பொய் சொல்ல வர்றப்ப அழுதுகிட்டே தான் வந்திருக்காங்க. அதனால அழுதுகிட்டே வர்றவனெல்லாம் சரியா இருப்பான்ற முடிவுக்கு வர முடியாது. இந்த பெண்மணியின் அழுகையை பார்த்து கணவன் தப்பாக இருக்கக்கூடும் என்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துவிட வேண்டாம் என்று காதி சுரைஹ் ரஹிமகுல்லா சொன்னதெல்லாம் நீதிபதிகளாக இருப்பவர்களின் கண்களும் மனங்களும் எந்த மாதிரி இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறார். நீதிபதிகள் என்ற உடனே வெறுமனே கோர்ட்டில் அமர்ந்திருக்கிற நீதிபதிகள் மட்டுமல்ல, யாரெல்லாம் இரண்டு பேருக்கிடையில் தீர்ப்பு செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் நீதிபதிகள். குடும்ப தலைவராக எல்லாரையும் பாரபட்சம் இல்லாமல் பார்க்கிற குடும்ப தலைவர் நீதிபதி. பெற்ற மக்களை பாரபட்சம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுகிற தந்தை நீதிபதி. ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகளை வைத்துக் கொண்டு பாரபட்சம் காட்டாமல் நடந்து கொள்ளுகிறவர்கள் நீதிபதி. குர்ஆன் சொல்லுகிறது, உன்னால் நீதமாக நடக்க முடியவில்லை என்றால் ஒரு திருமணத்திற்கு மேல் செய்யாதே. அனுமதி இருக்கலாம், ஒன்றிரண்டு மூன்று நான்கு என்று. ஃபஇல்லம் தஅதிலு ஃபவாஹிதா. நீங்கள் நீதமாக இல்லை என்றால் ஒரே ஒரு மனைவி மட்டும்தான் அனுமதி. ஆணும் பெண்ணுமாய் குழந்தைகள் இருக்கிறது. பெண் குழந்தையை விட ஆணுக்கு கூடுதல் பாரபட்சத்தை காட்ட வேண்டாம் குர்ஆன் சொல்லுகிறது. குடும்பத்திலேயே இப்படி என்கிற போது நாட்டினுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிற வழக்காடு மன்றங்களிலே நீதிபதிகளாக பதவிகளிலே அமர்ந்திருப்பவர்கள் எவ்வளவு பெரிய பொறுப்பிற்கு சொந்தக்காரர்கள் என்பதை யோசிக்க வேண்டும். உலகத்திலே இருக்கிற நீதிபதிகளுக்கெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நீதிபதியாக இருந்து சொன்ன நூத்துக்கணக்கான செய்தியில இந்த உம்மத்து மறக்கவே முடியாத செய்தி ரெண்டு. அந்த இரண்டு வார்த்தை இந்த உம்மத்தில் குழந்தையில இருந்து பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் தெரியும். லவ் சரகத் ஃபாத்திமத்து பின்து முஹம்மதின் லகதஅது யதஹா. என் மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் நான் கையை வெட்டுவேன். ஒரு நீதிபதி தான் பெற்ற பிள்ளையை கூட நீதிபதியின் இருக்கையில உட்கார்ந்தால் பாரபட்சம் இல்லாமல் தண்டிக்க வேண்டும். இரண்டாவது, ஒரு உயர்ந்த குலத்தவர் தவறிழைத்து அவர் சிபாரிசுக்காக தண்டனையை தடுக்க வந்தபோது உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்த ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அதஷ்ஃபஉ ஃபீ ஹத்தின் மின் ஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வுடைய தண்டனையில ஒரு தண்டனைக்கு சிபாரிசு செய்ய வந்தியா? நீதிபதிகள் மனித சமுதாயத்தில் இறைவனின் பிரதிநிதிகளாக தீர்ப்பு சொல்லுவதற்கு நியமிக்கப்பட்டவர்கள். நீதிபதிகளின் பொறுப்பும் அவர்களின் பங்களிப்பும் ஒரு சமூகத்தை கட்டமைப்பதில் ரொம்ப முக்கியமானது. அதனால் தான் இது ரொம்ப பயங்கரமான பொறுப்புங்கிறதுனால தான் நிறைய பேர் நீதிபதி பதவியை ஏத்துக்கல. நீங்கள் நீதிபதி பதவியை ஏற்க வேண்டும், இல்லாவிட்டால் அரச குற்றத்திற்கு துரோகத்திற்கு ஆளாவீர்கள் என்றார்கள் இமாமுல் ஆதம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடம். என்ன ஆனாலும் நான் நீதிபதி பதவி மட்டும் ஏற்க மாட்டேன். கடைசியில அதற்காக ஜெயிலில போட்டார்கள். நீதிபதி பொறுப்பை ஏற்க முடியாது என்பதற்காக அரசு அவரை ஜெயிலிலே போட்டது. மிகப்பெரிய மார்க்க அறிஞர் சுஃபியான் சௌரி என்பவர், நாளை காலையில் நீங்கள் இந்த நாட்டின் தலைமை நீதிபதியாக பதவி ஏற்கிறீர்கள். அவரிடத்தில் அறிவிப்பு வந்து சொல்லப்பட்டது. முடியாது என்றார்கள். முடியவில்லை என்றால் அரசர் சொல்ல முடியாது, மரண தண்டனை கொடுத்தாலும் கொடுப்பார். காலையில நாட்டை விட்டு பொட்டி படுக்கையோடு கிளம்பி போய்விட்டார். ஒரு ஊரில வாழ்ந்த ஊரை விட்டு கிளம்பி போகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? நீதிபதி பதவியை ஏற்க மாட்டேன். ஹதரத் புரைதா ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நீதிபதிகள் மூவகைப்படுவர். ஒரே ஒரு நீதிபதி சொர்க்கம் போவார், மிச்ச ரெண்டு நீதிபதிகள், ரெண்டு வகையான நீதிபதிகள் நரகம் போவார்கள். சத்தியத்தை தெரிந்து உண்மைக்கு மட்டும் தீர்ப்பளித்தவன் சொர்க்கம் செல்லுவான்.
வேண்டுமென்றே அநியாயமாக தீர்ப்பு வழங்கியவனும் நரகத்திற்கு போவான், தெரியாமல் தீர்ப்பு வழங்கியவனும் நரகத்திற்கு போவான். எதுவும் விசாரிக்கல, எந்த பக்கம் உண்மை என்று தெரியவில்லை, தெரியாமல் தீர்ப்பு வழங்கினாலும் நரகம், தெரிந்து கொண்டே அநீதமாய் தீர்ப்பு வழங்கினாலும் நரகம். உண்மையை தெரிந்து அதன்படி தீர்ப்பு வழங்குவோர் மட்டுமே சுவனம் என்கிற வார்த்தை கவனிக்கத்தக்கது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், மன் வலியல் கதாஅ ஃபகத் துபிஹ பிகைரி சிக்கீனின். யார் நீதிபதியாக பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறானோ அவன் கத்தி இல்லாமலேயே குர்பானி கொடுக்கப்பட்டவனை போல, கத்தி இல்லாமலேயே அறுக்கப்பட்டவனை போல. மிகவும் ஆபத்தான இருக்கை நீதிபதியின் இருக்கை. சின்ன பாரபட்சம் கூட வந்துவிடக் கூடாது. உலகத்தில் இருக்கிற நீதிபதிகளுக்கெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நீதிபதியாக இருந்து சொன்ன நூத்துக்கணக்கான செய்தியில இந்த உம்மத்து மறக்கவே முடியாத செய்தி ரெண்டு. குழந்தையில இருந்து பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் தெரியும். லவ் சரகத் ஃபாத்திமத்து பின்து முஹம்மதின் லகதஅது யதஹா. என் மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் நான் கையை வெட்டுவேன். ஒரு நீதிபதி தான் பெற்ற பிள்ளையை கூட நீதிபதியின் இருக்கையில உட்கார்ந்தால் பாரபட்சம் இல்லாமல் தண்டிக்க வேண்டும். இரண்டாவது, ஒரு உயர்ந்த குலத்தவர் தவறிழைத்து அவர் சிபாரிசுக்காக தண்டனையை தடுக்க வந்தபோது உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்த ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அதஷ்ஃபஉ ஃபீ ஹத்தின் மின் ஹுதூதில்லாஹ். அல்லாஹ்வுடைய தண்டனையில ஒரு தண்டனைக்கு சிபாரிசு செய்ய வந்தியா? நல்லா தெரிஞ்சுக்கோ, முன்னால இருக்கிறவங்க எல்லாம் யாராவது பெரிய ஆளுக விஐபிக திருடிட்டா விட்டுருவாங்க, சாதாரணமான ஆள் திருடினா தண்டிப்பாங்க. இதனால் தான் முன்னாலே உள்ளவர்கள் எல்லாம் அழித்து போனார்கள். ஜாக்கிரதையாக இருந்து கொள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி.